அதெல்லாம் வேணாம், அது தப்பு. அது என்ன வேலை? இந்த படம் நிச்சயம் வெற்றி பெறும். இந்த சின்ன படம் வெற்றி
போண்டாமணி சாருக்கு வந்து வடிவேல் சார் வந்து ஹெல்ப் பண்ணவே மாட்றாரு அப்படின்னு யூடியூப்ல வந்து பேசினது நான் தான். உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ராஜன் சாருக்கு வந்து அவர் இல்லை, நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஒரு சின்ன கலைஞனுக்கு வந்து இவ்வளோ பெரிய மேடையில வந்து ஒரு 25,000 ரூபாய் கொடுத்துருக்காரு. ஏன்னா நான் போண்டாமணி சாருக்காக நிறைய நிறைய இன்டர்வியூல பேசியிருக்கேன், யாரும் ஹெல்ப் பண்ண மாட்றாங்கன்னு. அந்த குறைய வந்து இப்ப என் கண்ணால பார்த்துட்டேன். ஏன்னா நான் முதல் முதல் வந்து போண்டாமணி சார் தான் என்னை சினிமாவுக்கு கூட்டிட்டு வந்தாரு. ஸோ அவருக்காக ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன். அதே நிமிஷத்துல.
போவான். அவன் ஒரு 6 மாசமா உடல் நலம் இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறான். இவ்வளவு காலம் சினிமாவில் நடிச்சு உழைச்சி சேர்த்து வைக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. மக்களை சிரிக்க வைத்ததுதான் அவன் புகழ் சேர்த்தது. பணம் சேர்க்கல. உடல் பலம் பாதித்ததாலே அவ்வளோ சிரமப்படுறாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். நாம இவ்வளவு காலம் அந்த தம்பியோட பழகி நாம ஒரு உதவி பண்ணலன்னா என்ன பிறவி நான் எடுத்து என்ன பிறகு? ரஜினிகாந்த் சார் கூட 2 வாரத்துக்கு முன்னால 1 லட்சம் ரூபா கொடுத்துருக்காரு. அப்படி எவ்வளவு அமௌண்ட்லாம் பெருசு இல்லை, இந்த உதவி பண்றாங்க இல்லையா, அது பெரிய உதவி. இப்ப நான் என்ன பண்ணணும்? நான் முந்தா நாள் ஒரு படம் ஆக்ட் பண்ணேன். அந்த படம் பேரு தெரியல, சிவஸ்ரீ சக்தின்னு ஒரு பேர் வரும். காலை 9 to இரவு 9 வரைக்கும் ஆக்ட் பண்ணேன். எனக்கு 25,000 ரூபாய் சம்பளம் கொடுத்தாங்க. ஒரு நாள் 25,000 ரூபாய் கொடுத்தாங்க. நான் என்ன பண்ணேன், எனக்கு நான் நடிச்சேதா வந்தா அந்த பணத்தை அப்படியே ஏழைகளுக்கு கொடுக்கறது என் முடிவு. நான் அதை வீட்டுக்கு கொண்டு போறதில்லை. அதனால அந்த 25,000 ரூபாய தம்பி பேரரசு, கலைஞம், நம்ம ப்ரொடியூசர்ஸ் எல்லா சார்பிலும் இந்த 25,000 ரூபாய் செக் என் தம்பி மாதிரி சின்ன செலவு தான் அவனுக்கு. மருந்து வாங்க கூட இது உதவாது. ஆனால் என் மனம், நம் கூட பழகின ஒரு நடிகன், இத்தனை பேரை சிரிக்க வைத்தவன் இன்றைக்கு உடல் நல குறைவால் சில வதைப்படுகிறான், குடும்பத்தை இல்லை. அதனால் நான் ஒரு சின்ன உதவியா இருக்கணும்னு இந்த 25,000 ரூபாய் செக்கை தம்பி கொடுத்து என் சின்ன அண்ணனின் ஒரு சின்ன உதவி ஏற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் விரைவில் நலம் பெற வேண்டும் என்று வாழ்த்தி இந்த படம் நிச்சயம் வெற்றி பெறும். பிரம்மா அதெல்லாம் வேணாம், வேணாம், அது தப்பு. அது என்ன வேலை? இந்த படம் நிச்சயம் வெற்றி பெறும். இந்த சின்ன படம் வெற்றி பெற்றது வச்சுங்க, ஒரு 100 ப்ரொடியூசர் வந்துடும் படம் எடுக்க. உங்களுக்கு லவ் டுடேன்னு ஒரு படம் இப்ப சமீபத்தில் ரிலீஸ் ஆகி, பெரிய முதலீட்டு படம் இல்ல, பெரிய ஹீரோ இல்ல, 100 கோடி சம்பளக்காரன் இல்ல, ஒரு கோமாளின்னு ஒரு படம் டைரக்ட் பண்ணான். என் மைத்துனன் ஐசரி கணேஷ் எடுத்த படம், சக்சஸ்ஃபுல் பிக்சர், டைரக்டர். ஆனா இவன் ஹீரோ நடிக்க துணிஞ்சு அகோரம். அந்த படக்குழுவினர் சார்பிலே என் அருமை தம்பி போண்டா மணி அவர்களை அழைத்து இந்த 25,000 ரூபாய் நிதியை அவருக்கு நான் வழங்கிட விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.
வருகையிருக்கும் ரசிக பெருமக்கள் அனைவருக்கும், தொழில்நுட்ப கலைஞர் அனைவருக்கும், இந்த படத்தின் தயாரிப்பாளருக்கும் இயக்குநர்களுக்கும் மற்றும் மேடையில் வைத்திருக்கும் எங்கள் மதிப்புக்கு மேலே இயக்குனர், நான் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் பார்த்த பார்த்த கலைஞர் இயக்குநர்லாம் உட்கார்ந்துருக்காங்க. உண்மையிலேயே கலைஞர் சார் வந்திருக்காரு, கூப்பிட்டு வேலை கொடுத்தவர். நமது சௌந்தர்யம் சார் மியூசிக் டைரக்டர் வந்திருக்காரு, பேரரசு சார் வந்திருக்காரு, விஜயமுரளி சார் வந்திருக்காரு. இந்த மாதிரி இந்த மேடையில் நான் நிற்க கொடுத்து வச்சிருக்கிறேங்க. இன்றைக்கி என் வாழ்க்கையில் நான் ஹாஸ்பிட்டலில் கிளம்பும்போது மேடம் விஜயலட்சுமி மேடம் சொன்னாங்க, நீங்கள் போகக்கூடாது, போனால் உங்களுக்கு உயிருக்கு கூட ஆபத்தாகலாம். நான் சொன்னேன், அம்மா வருஷம் பிறக்க போதுமா, நீங்கள் போடுற ஊசி மருந்தாலும் எனக்கு நான் உடம்பு சரியா சுகமாகாது, இந்த மேடையில் போய் ஏறினாலே எனக்கு பாதி குணமாயிருமா, இந்த கலைஞர் தாம்மா எனக்கு முக்கியம். நான் இலங்கையில இருந்து சாருதான் இலங்கையில குண்டடிப்பட்டு செத்திருப்பேன். எத்தனையோ குண்டடிப்பட்டும் உயிர் தப்பி வந்து இன்றைக்கு தமிழ் மக்கள் இலங்கையிலிருந்து வந்து எனக்கு ஆதரவு கொடுத்து இன்றைக்கு நான் நடிகை நான் நிற்கிறேன்னா உண்மையிலேயே நீங்க கொடுத்த பிச்சைதாம்மா. அதை நினைச்சு தான் சொல்லிட்டு வந்தேன். அந்த அம்மா அப்படியே அசந்துட்டாங்க, அழுதுட்டாங்க, ரத்தம் ஓடிக்கிட்டே இருக்கு. உங்க விருப்பங்க, நீங்க போயிட்டு வாங்க, ஒருவேளை அது ஒரு ட்ரீட்மெண்டா இருக்கலாம் நம்பி அனுப்பினாங்க. நான் நாளைக்கு கொண்டாந்து போக மாட்டேன். என்னத்துக்கு மேல நான் அதிகமா சோறு சாப்பிட்டேன்னு சொன்னா நம்ம கே ராஜன் சார் ஷூட்டிங் பாட்டில் தான். ஒரு நாள் ஒரு டீயை ப்ரொடக்ஷன்ல சாப்பிட்டுருக்கேன், ப்ரொடக்ஷன் வந்து மண்டையில் அடிச்சுட்டான். ஏன் ஊரெல்லாம் சுத்திட்டு வந்து ஓசியில காப்பி குடிக்க வந்தியான்னு. நான் கவலைப்படையில்லை, ஏன்னா அன்னைக்கு நான் யாருன்னு தெரியாது. இன்னைக்கு யாருன்னு தெரிஞ்ச பிறகு எனக்கு மரியாதை கிடைக்குதுல்ல, அதனால நான் அதை பெருசுப்படுத்தலை. இதை பார்த்துக்கிட்டு இருந்த கே ராஜன் சார் வந்து என்னை கூப்பிட்டு விசாரிச்சு, இவன் ஒரு இலங்கை தமிழர், அவன் என்னைக்கு வந்தாலும் இந்த இடத்துல சாப்பாடு போடணும்னு சொல்லி பசி பட்டி கிடக்கிற நேரமெல்லாம் எனக்கு சோறு போட்ட மகான், நான் மறக்க முடியாது. அதே மாதிரி கலைஞர் சார் அவர் படத்தை கூப்பிட்டு கூப்பிட்டு வேலை கொடுத்துருக்காரு, இலங்கை தமிழன்னு சொல்லி. எல்லாரும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்துருக்கீங்க. இன்றைக்கு நான் ஒரு நடிகனாக கலைஞனாக உங்க மத்தியில் நிற்கிற ரொம்ப பெருமையா இருக்கு. நான் எல்லா இயக்கத்திலையும் இயக்குநரையும் நடிச்சிருக்கிறேன், எல்லா ஹீரோக்களையும் நடிச்சிட்டேன், எல்லாரையும் எனக்கு தெரியும், எல்லா ஹீரோனையும் நடிச்சிருக்கேன். ஆனால் போண்டாமணின்னு ஒருத்தன் இருக்கிறான்னு உலகம் பூரா தெரிய வந்த யாரால? வைகை பேர் வடிவேலால. அதை நான் மறக்க முடியாது. வடிவேல் சார் கூட சேர்ந்த பிறகுதான் போண்டாமணி ஒருத்தன் இருக்கிறான்னு உலகமே தெரியும். ஆனால் ஒரு இயக்குனர் மனசு வச்சாதான் ஒரு நடிகர் வர முடியும், அல்லது வரவே முடியாது. இது எனக்கு சொன்னது சூப்பர் ஸ்டார், மறக்கவே முடியாது. இன்னைக்கு என்னோட நிலைமையை தெரிஞ்சு ஐசரி கணேஷ் சார் ஃபோன் பண்ணி எத்தனை லட்சம் செலவாக இருந்தாலும் நான் பார்க்குறேன், கவலைப்படாத, நீ ஆப்ரேஷன் பண்ணுன்னு சொல்லியிருக்காரு. மயில்சாமி சார் உடனடியாக எஸ்ஆர்எம்ல கான்டாக்ட் பண்ணி நீ போண்டாமணிக்கு நான் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு சொல்லியிருக்காரு. ரஜினி சார் நினைச்சு கூட பார்க்கல, உடனே கான்டாக்ட் பண்ணி 1 லட்சம் ரூபா அனுப்பியிருக்காரு. கேள்விப்பட்டதுமே முதல் வாரி வழங்கியது விஜய் சேதுபதி சார், மறக்க முடியாது, நான் அவரோட நடிச்சே கிடையாது. அதுக்கு அடுத்தது தம்பி தனுஷ் சார், இந்த மாதிரி சமுத்திரக்கனி சார், இந்த மாதிரி நண்பர்கள் எல்லாருமே எனக்கு வாரி வழங்கிட்டு இருக்காங்க. ஏன் நான் சேர்த்து வைக்கல, ஐயா சொன்ன மாதிரி இரவு பகலா உழைச்ச என் குடும்பத்தை பாதுகாத்துக்கிட்ட, யார்ட்டையும் 5 பைசா நான் கையேந்தி நின்றே கிடையாது. நடிக்கும் போது கூட எந்த இயக்குநரை போய் என் புள்ள புட்டிக்கு எதுவும் கொடுங்கன்னு கேட்ட கிடையாது. ஆனால் இன்றைக்கு இந்த சூழ்நிலை நான் கையேந்த வேண்டி இருக்கு, கவலைப்படையில்லை, நான் உழைச்சிருக்கிறேன், எல்லார்ட்டையும் வாங்கலாம், தப்பே கிடையாது.
இது கையேந்துதல் அல்ல, ஒரு தம்பிக்கு நாமெல்லாம் சேர்ந்து உதவி செய்வது. நீ கையேந்தல, நான் தானே கூப்பிட்டேன், நான் தானே கூப்பிட்டு உதவி பண்றேன். அதனால இது கையேந்துதல்ல, உன் குடும்பம் நாங்க பெருசு. வாமா வா வா வா.
எல்லாருக்கும் சந்தோஷம். இந்த வருஷம் நல்லா இருக்கும், பிறக்கிற வருஷம் தன்னம்பிக்கையோட போராடுங்க, கண்டிப்பா வெற்றி உண்டு. இந்த மாதிரி நிற்கிறவங்க எல்லாம் தன்னம்பிக்கைக்கு சொந்தக்காரவங்க, தன்னம்பிக்கையோட உழைச்சி ஜெயிச்சு நிற்கிறாங்க. இந்த படம் பெரிய அளவில் வெற்றி பெறும். கண்டிப்பா இந்த படத்துக்கு ஹீரோ பிஸி ஆயிடுவாரு, அதில் மாற்றமே இல்லை. தயாரிப்பாளர்களை மதிங்க, நீங்க நல்லா இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.
சார் நீங்க சொன்னீங்கல்ல உங்களோட ஃபேமஸான டயலாக் எல்லாம் இப்ப சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, அதுல வந்து எனக்காகவும் நேயர்களுக்காகவும் ஒரே ஒரு தடவை உங்க வாயால அந்த அடிச்சு கேட்டாலும்.
ம் ஆமாம், ஆ ஆமாம், நான் எவ்வளவு காமெடி பண்ணாலும் இந்த அடிச்சு கேட்டாலும் சொல்லாதீங்க தான் இன்றைக்கி உலக அளவில் ரெஜிஸ்டர்.
ஆ.
இன்னைக்கு வரைக்கும் போண்டாமணி.
ஆமா, மீம்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க சார் அந்த டயலாக்ல.
ஆமாம், ரஜினி சார் என்னை பார்த்தோன்னே விழுந்தோன்னு சிரிப்பார்.
ம்.
சிரிச்சுட்டு அந்த டைலாக் இருக்க பேசி காட்டுங்கன்னு டைலாக் கேட்பாருன்ட்டு. அதேமாதிரி ராதாரவி சார் ஒரு மீட்டிங்கில் போண்டாமணி அந்த டைலாக்ல போண்டாமணி தான் நம்பர் 1, கவுண்ட வடிவிலே பின்னாடி போயிட்டான்டாரு. அந்த மாதிரி.
ஓ.
அது மாதிரி தனுஷ் சார் பார்த்தானே, எங்கள் மாமா உங்கள் கேரக்டரை பார்த்தேன், இதை பார்த்தா கலைஞர் ஐயாவுக்கு பாராட்டு விழாவில் நான் ஸ்டேஜிலே பண்ணேன்.
ம்.
அண்ணே என்னடா பொழுதுகாண்ட விரட்டிட்டு வராங்க, உங்ககிட்ட வந்து நான் என்ன சொன்னேன்னு கேட்பாங்க, எதையுமே சொல்லி போடாதீங்க, அடிச்சு கூட கேட்பாங்கண்ணே, சொல்லாம விட்டுறாங்க, கடைசி வரைக்கும் சொல்லிடுறாங்கண்ணே. அண்ணே Thirai Koothu சேனல்ல இருந்து வந்து பேட்டி எடுத்தாங்கண்ணே, அடிச்சு கேட்டாலும் நான் சொன்னதெல்லாம் சொல்லாம விட்டுறாங்க, எல்லாரும் சொல்லியிருக்கேன் என்ன. இந்த மாதிரி அந்த காமெடியை மாற்றி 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 நிறைய மீன்ஸ் வந்திருக்குமா.
Super sir. ம்.
எனக்கு ரொம்ப பிடிச்சது, எனக்கு பேர் வாங்கி கொடுத்தது இல்லையா?
இப்போ வந்து நார்மலா இந்த டைலாக் எல்லாம் நீங்க சொல்லிட்டீங்க சார். இப்போ அது தவிர்த்து இன்னொரு டைலாகும் சார், இந்த உனக்கு வந்தா ரத்தம் எனக்கு வந்தா தக்காளி சட்னின்ற டைலாக்.
ஆஹா, நல்ல ஞாபகம். 6 படம்.
6 படம்.
அது அது நம்ம ஹரிசார், எனக்கு ஃப்ரெண்டு டைரக்டர் ஹரிசார், அவர் தான் அந்த டைலாக் போனாமணி பண்ணால் நல்லா இருக்குன்னு சொல்லி இந்த சதாப்பட்ட ஃப்ரிட்ஜுக்கு பக்கத்தில் ஷூட்டிங்கு.
ஆ. ம், ம்.
நானும் போயிட்டேன். வடிவேலு சார் இல்லை, அது போண்டாமணி வர வேறு பண்ண வைக்கிறது 2-3 பேரை சொல்லி பார்த்தாரு.
ஆ. ம்.
எல்லாம் செட் ஆகலை. ஹரிசர் இல்லைன்னே போண்டாமணி பண்ணால் தான் நல்லா இருக்கும்னு என்ன வச்சாங்க. அண்ணே என்னண்ணே மூக்கில் தக்காளி சட்னி? என்னது மூக்கில்? ஆமாண்ணே மூக்கில் ரத்தம் சிவப்பாக இருந்தால் தக்காளி சட்னி எங்கள் ஊர்லாம் சொல்லுவாங்க. டேய் உண்மையாக நல்லா பாடுறான், நல்லா தானே பார்க்குறேன்னு டக்குன்னு மூக்கில் அடிப்பேர் ரத்தம் ஊற்று. அண்ணே ரத்தம் ஏண்டா உனக்கு வந்தால் ரத்தம், எனக்கு வந்தால் தக்காளி சட்னியா? அந்த டைலாக்கு அவ்வளவுக்கு ரேஸ் ஆகி நடிகர் சூர்யா வந்து விழுந்து விழுந்து சிரிச்சார் ஃபார்ட்டி.
ரொம்ப ஆமா சார். ரொம்ப ஃபேமஸான டயலாக் அது.
பிறகு டப்பிங்கில் கூட சூர்யா சார் விழுந்து சிரித்து அளவு கணக்கே இல்லை. அந்த மாதிரி தான் அந்த டைலாக்கு பேர். அதான் ஒவ்வொரு இடத்துலையும் நான் போராடி இந்த சீனை நான் பண்ணால் இப்போ ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்லி போராடி பண்ணேன்.
ம்.
வின்னரில் கூட கூட வர்ற கேரக்டரில் மொட்டையெல்லாம் அடித்து நடிச்சிருப்போம், நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆமா, ஆமா.
ஆனால் அதில் வந்து எனக்கு கேரக்டர் சுந்தரிசி சார் வந்து வேணாம் போனா பண்ணி இந்த குரூப்பை மாற்றி போடுவோன்னு சொல்லி வேணாண்டு.
ம், ம்.
இல்லை வடிவேல் சார் அதில் சொன்னேன், இல்லை போனாமணி பண்ணால் நல்லா இருக்கு. அப்போ என்ன கூப்பிட்டு ரூமில் கேட்டேன், என்னடா உன்னை வேணான்னு சொன்னேன்.
ம்.
இல்லைண்ணா அவருக்கு இந்த ரவுண்டு மண்டை இதெல்லாம் பிடிக்குது இல்லை.
ஆ.
அப்படியா சரி ஏதாவது நீ கெட்ட மாற்றிங்கன்னா உடனே போய் நைட்டோட நைட்டு பாவம் நானும் முத்துக்காலம் தங்கியிருந்தோம் ரூமில்.
ம்.
சேவிங் செட் வாங்கிட்டு மொட்டை அடித்தேன். அடிச்சுட்டு ஒரு பெரிய மீசையை மேக்கப் பேண்டை வாங்கி ஒட்டிக்கிட்டு காலையில் போய் என்ன நானே மாற்றிக்கிட்டு, தலை மெட்ராஸ் தம்பி போங்க போங்க தலை செக்ஸ் மூட்டில் இருக்குது அப்படின்னு டைலாக் பேசி காட்டினோடனே டைரக்டருக்கு அதான் எடுத்த முதல் ஷாட் பிடிச்சி போய் சுந்தர் சி சார் பரவாயில்லையா நீ உன்னையே நீ மாற்றிக்கிட்ட, நீ பெரிய நடிகனாயிருவேன்னு இந்த படம் பூரா வின்னரில் நல்ல பேர் பண்ணேன். நிறைய சீன் தூக்கிட்டாங்க.
ம், ம்.
இருந்தாலும் பிரசாந்த் அப்பா வந்து என்னை கூப்பிட்டு பாராட்டி எக்ஸ்ட்ரா 5000 கொடுத்தார்.
அப்பா! எவ்ளோ பெரிய விஷயம்.
இந்த மாதிரி நிறைய போராட்டங்கள் மத்தியில்லாமல் நான் ஜெயிச்சிருக்கேன். உடனே எல்லாம் ஒத்துக்கலை இந்த நடிகனும்.
ம்.
இப்போ அவ்வை சண்முகியில் வந்து கமல் சாரை கூட ஒரு டைலாக், அது நான் ரமேஷ் கண்ணா சார்கிட்ட கேட்டு ஒரு மாதிரி அந்த படத்தில் ஜாயின் பண்ணிட்டேன். முதல்ல ஒரு நாள் எடுத்தாங்க சீனு, சும்மா கேண்டீனில் நாசாருக்கு அசிஸ்டண்டாக.
ம்.
பிறகு 10 நாள் கழித்து அதே சீனை வந்து பெரிய தெருவில் டீ கடையில் எடுக்கிற மாதிரி சீனு.
ம், ம்.
வேறு கமல் சார் கூப்பிட்டு, இப்போ அவ்வை சண்முகி படத்தில் நான் நடிக்கிட்ட ஒரு சீன். அதுக்கப்புறம் கமல் சார் காம்பினேஷனில் பெரிய சீன் ஒன்று தெருவில் டீ கடையில் ரோட்டில் மவுண்ட் ரோட் விஜிபியில் எடுக்க போகிறாங்க.
ம்.
என்னடான்னா என்னை கூப்பிட்டாங்க. 10 நாளாக கமல் சார் வர்ற நேரம் நான் இல்லை, நான் வர்ற நேரம் கமல் சார் இல்லை. பிறகு பிரச்சனையாக இருக்குன்னு ரவிமார் சார் ஏன்டா இவனை கமிட் பண்ணீங்க, இவன் தெருக்குத்தான நாடகம் அடிக்க போயிடுறான். ஒரு நாள் கமிட் ஆகிட்ட கமல் சார் அது ரவிக்குமார் சாரும் சத்தம் போகிற டேய் அவன் நல்ல நடிகன்டா, கமல் சாரோட நடிப்பானடா போவானான்னு என்னை கொண்டே அங்கே 10 நாள் உட்கார வச்சுட்டாங்க.
ம்.
11ஆவது நாள் கமல் சார் காலில் வந்துட்டார். மேலே மொட்டை மாடியில் ஒரு மேலே மாடியிலேருந்து நம்ம ஜெய் கணேஷ் இவர் Delhi Ganesh sir, Kamal sir, K S Ravikumar sir, Ramesh Khanna sir இல்லை உட்காந்து பேசுகிறாங்க. சீன்லாம் அசோசியேட் தயாளன் சீன் சொல்கிறாரு, யார் நடிக்க போகிறேன்னு. இப்படி அவர் தான் இலங்கை தமிழன் போண்டாமணி உங்களோட நடிக்கிற ஆசைப்படுறேன்னு.
ம், ம்.
இல்லை அவர் நடிக்கிறேன்னு அன்றைக்கி ஒரு சீன் தான் பண்ணோம். இவ்வளோ பெரிய டைலாக்கு, நாசரம் வேறு காம்பினேஷன், நாசரம் இருக்கிறார், இவர் நடிப்பாரா பேசுவாரான்னு சொல்லியிருக்கேன். என்னை வர சொன்னா நான் போனோடனே டெல்லி கணேசர் இப்படி பார்த்துட்டு இருந்தேன். நான் வர ஐயையோ இவரா பிச்சு எடுத்துருவாருங்க, எனக்கு பயப்பட தேவை. அவர் சொன்னோடனே எனக்கு ஒரு தென்பு வந்து கைகாலம் விதிருது கமல் சாரோட நடிக்க.
ம். ம்.
ஏன்னா டயலாக் வந்து நான் பேச பேச நாசர் கட் பண்ணுவார், கட் பண்ணி கட் பண்ணி பேசணும்.
அப்போ சரிண்டாச்சு, போயாச்சு. பார்த்து கமல் சார் ஓகே போகலாமான்னு கூப்பிட்டாரு. இங்கே வாங்க, ரோட்டில் எடுக்க போகிறோம், பப்ளிக் இருக்குது, டக்குன்னு ஒரே டேக்கில் முடிச்சிடுறேன்.
ம்.
பயப்பட இல்லைன்னு சரின்னு. ஆனால் டைலாக் வந்து கமல் சார் வருவார். நான் ஏ பாண்டியா, நீங்கள் எதுக்கு என்ன இங்கே வந்தீங்க, உங்களால் நான் வேலை போச்சு, ஏய் நான் வாய மூடு கொன்றுவேன், என்ன பேச்சு பேசுகிறேன், உன்னாலாயா வேலை போச்சு, நீங்கள் அப்பப்போ வந்து காசு கேட்பீங்களா, கல்லாவில் எடுத்து ஏய் கொன்றுவேன் சொல்லிட்டேன், பேசாத. கல்லாவில் எடுத்து எடுத்து கொடுத்தாரு, எங்கேருந்து எடுத்தாரு, திருடி கொடுத்தாரு, வேலை போச்சு ரோட்ல. ஐயையோ ரோதனை சொல்ல முடியா, சொல்ல விடுறியா இல்லையா, வாய் திருடி கொடுத்தாரு, வேலை போச்சு. இப்போ சாப்பாடு வேலை தெரியலன்னு நான் கொண்டு வந்து கடையில் வச்சிருக்கேன். ஐயா எனக்கு வேணாம், டென்ஷன் ஆயிடுவேன், பேசாமல் என்னை பேச விடு. இப்போ நான் தான் வேலை கொடுத்துருக்கேன், கையை தூக்குப்புற போயிரு. உடனே டேக் ஓகே கமல் சார் கூப்பிட்டு நல்லா பண்ணீங்க, ஆனால் ஒன் மோர் பண்ணேன். என்னென்ன நான் தப்பு பண்ணேன்?
ம்.
இல்லை ஏன் வாங்க போங்கன்னு பேசுறீங்க என்ன? இல்லை நான் டைலாக்கு வாடா போடா இருக்கு, அப்படி தான் பேசணும்.
ம்.
இந்த இடத்துல நீங்கள் தான் ஹீரோ, இது உங்கள் சீனு, என்ன வாடா போனால் தான் பேசணும். ஒரு பெரிய ஆர்டிஸ்டுமா கமல் சார், வடிவேல் சார் கூட சில இதை வாடா போடான்னு சொன்னால் ஏற்றுக்க மாட்டார்.
ம். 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 ம்.
அப்படி தான் பேசணும். இப்போ அடுத்த டேக்கில் நான் வாடா போட, பாண்டியா என்னடா நீ செய்கிற வேலை, உன்னால இவ்வளோ போச்சேன்னு அந்த டைலாக் ஓகே ஆச்சு. கூப்பிட்டு சொன்னார், இது நடிச்சே பெரிய விஷயம் இல்லை, அதை கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி பேச பாருங்க.
ம்.
டைலாக் நாசர் திட்டுறத வருது. அன்னையிலேருந்து தான் உடனே பம்மல் கே சமுத்திர கூப்பிட்டு வேலை கொடுத்தாரு 15 நாள்.
அப்பா.
அதுக்கப்புறம் தென்னாலி படத்தில் இலங்கை தமிழ் சொல்லித்தர்றது என்ன கூப்பிட்டு வச்சு கேட்டுக்கிட்டு எழுதினார் எல்லாத்தையும்.
ம்.
அந்தளவுக்கு ஒரு பெருமை கிடச்சிது. அந்த மாதிரி போராடி நிறைய விஷயங்களை நான் ஜெயிச்சிருக்கேன்.
ம்.
சாதாரண முத்தனை 40 நாள் கூட இருந்தேன் ரஜினி சாரோட, போராடி நடிப்பேன்.
ம்.
ரவிக்குமார் சார் கேட்பார், நீ ஏன்டா அவனுக்கு முன்னால் வர்றேன்னு பேர், டைமுக்கு வருவேன். ஆனால் அப்படி போட்டு நல்ல நடிகை மட்டும் டைம் கீப் பண்ணுற கட்டிக்கார். இன்றைக்கி ரஜினி சார் இடத்த யாராலையும் பிடிக்க முடியாது, உண்மையிலே சொல்கிறேன். அதே மாதிரி சில நிறைய விஷயங்கள் நான் கற்றுக்கிட்டேன். அதனால் பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, நான் போய்கிட்டே இருக்கிறேன். கண்டிப்பாக எனக்குன்னு ஒரு நாளைக்கு பிஸ்னஸ் வரும், போண்டாமணியை புக் பண்ணுன்னு சொல்லுவாங்க. அந்த நிலைமை வரும்னு எதிர்பார்ப்பில் இருக்குமா. எல்லாத்துக்கும் நீங்கள் எல்லாம் ஒத்துழைக்கணும்.
ஸோ அதான் சார் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இந்த நிலைமையிலையும் நீங்க வந்து உங்களோட மனசை தளர விடாம இன்னைக்கும் வந்து ஒரு நம்பிக்கையோட கான்ஃபிடன்ஸ்ல இருக்கீங்க. ஸோ எங்க திரைக்கூத்து சேனல் சார்பாகவும் மக்கள் சார்பாகவும் கண்டிப்பா வந்து உங்களோட இதுக்கடுத்து நீங்க வரணும்னு ஆசைப்படுற விஷயம் எல்லாமே நடக்கும் சார். கண்டிப்பா நடக்கும் சார்.
நன்றிம்மா, ரொம்ப சந்தோஷம்.
நன்றி சார்.
இவ்வளோ தூரம் நான் உங்கள் திரைக்கூத்து சேனலுக்கு என்னுடைய மனம் திறந்து பேட்டி கொடுத்துருக்கேன். ஏன்னா இன்றைக்கி உங்களால் தான் என்னுடைய விஷயங்கள்லாம் மக்கள் மத்திக்கு போய் சேரும். மக்கள் மத்தியில் இயக்குநர்கள், டெக்னீஷியன் எல்லாருக்குமே போய் சேரும் நம்பிக்கை இருக்குது.
ம்.
என்னுடைய கோரிக்கை முதலமைச்சருக்கு வச்சுருக்கேன். இதெல்லாம் நீங்கள் கொண்டு சேர்ப்பீங்க நம்பிக்கை இருக்குது. ஏன்னா இந்த யூடியூப் சேனல்லாம் வந்து நிறைய வந்த பிறகு தான் எங்களுடைய கஷ்டங்கள் நல்லது கெட்டது எல்லாமே வெளியே வருது.
கண்டிப்பா, கண்டிப்பா சார். ம்.
நிறைய பேர் சம்பாதிக்கிறாங்க, நிறைய டெக்னீஷியனுக்கு வேலை கிடைக்குது, சின்ன திரையில் இருக்கவங்க இன்றைக்கி வேலை கொடுக்குறாங்க. அதனால் நான் யூடியூப் சேனல்லாம் ரொம்ப மதிக்கிறவன், மீடியாக்களை மதிக்கிறவன். மீடியாக்கள் இல்லைன்னா நடிகனுடைய வாழ்க்கையே இல்லை. என்னதான் இருந்தாலும் எங்களை வெளியில் கொண்டு சேர்க்கறது மீடியாக்கள் தான். நான் மீண்டும் இந்த திரைக்குத்து சேனல் நண்பர்களுக்கும் டெக்னீஷியன் தொழில்நுட்ப உங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி தெரிவிக்குமா. நன்றி, வணக்கம்.
நன்றி சார். ரொம்ப நன்றி. Thanks.